அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நம்மிடம் உள்ள குறைகள் கூட மற்றவர்களை வாழ வைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆரியூரில் பெரியசாமி என்ற வயதான தாத்தா வாழ்ந்தார். அந்த ஊர்ல குடிநீர் கிடைக்காது. குடிநீருக்கு பல மைல் தூரம் நடந்து போகணும். பெரியசாமி தாத்தா தினமும் 2 பானைகளை ஒரு குச்சியில கட்டிட்டு தோல்ல சுமந்து நீண்ட தூரம் தொலைவு நடைப்பயணம் செய்து குடிநீர் கொண்டு வருவார். 2 பானைகளில் ஒன்றின் அடியில் சிறிய விரிசல் இருந்தது. அதன் வழியாக நீர் வழிந்து கொண்டு வந்ததால் வீட்டுக்கு வருவதற்குள் அந்த பானையில் இருந்த நீர் முழுவதுமாக தீர்ந்துவிடும். இதனால் அந்த பானை மிகுந்த கவலையில் இருந்தது. வீட்டுக்கு வருவதற்குள் தன்னில் இருக்கும் தண்ணீர் முழுவதும் வழிந்துவிடும் என்பதால் பானை கவலையில் தாத்தாவிடம், என் தண்ணீர் வீணாகிறது, ஆனால் தினமும் என்னை நிரப்பிக் கொண்டு வருகிறீர்கள் ஏன் என கேட்டது. அதற்கு தாத்தா புன்னகையுடன், நீ உன்னில் உள்ள விரிசலையே கவனிக்கிறாய், ஆனால் உன்னில் சொட்டிய தண்ணீர் வழியோரம் செடிகளை வளர வைத்துள்ளது. அவை அழகாக மலர்ந்து குலுங்குகின்றன. உன் குறையை நினைக்காதே, உன் மூலமாக மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பதை காண்பது முக்கியம் என்றார். இதை கேட்ட பானை மகிழ்ச்சி அடைந்தது. மனிதர்களாகிய நம்மிடமும் பல குறைகள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையும் பிறருக்கு பயன்படக்கூடியதாக இருக்கலாம். குறைகளை மறந்து நிறைகளோடு வாழ்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.